அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு கோணம். ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் ஒரு பொருளாதார மேதையாய் இருந்தார். பல நாட்டு மன்னர்கள் தங்கள் நாட்டு பொருளாதாரத்தை சீர்படுத்த அந்த அறிஞரது ஆலோசனையை நாடினார்கள். ஒரு ஊர் தலைவர் ஒரு நாள் அவர் முன் வந்து அவரை பார்த்து கிண்டலாகச் சொன்னார். ஐயா அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடிமுட்டாளாக இருக்கிறானே. தங்கம், வெள்ளி இவற்றுள் மதிப்பு அதிகம் எது என்று அவனை கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்கிறான். வெட்கக்கேடு. அறிஞர் மிகவும் வருத்தமடைந்தார். தனது பையனை அழைத்து கேட்டார், தங்கம் வெள்ளி இவை இரண்டில் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது? பையன் சொன்னான், தங்கம்தான் அப்பா என்றார். அவர் கேட்டார், பின் ஏன் அந்த ஊர் தலைவர் கேட்கும்போது வெள்ளி என்று சொன்னாய்? பையன் சொன்னான், தினமும் நான் பள்ளி செல்லும்போது அவர் ஒரு கையில் தங்க நாணயமும் மறு கையில் வெள்ளி நாணயம் வைத்துக்கொண்டு என்னை அறிஞரின் மகனே என அழைத்து செல்வார். இவ்விரண்டில் மதிப்பு வாய்ந்ததை நீ எடுத்துக்கொள் என்பார். நான் உடனே வெள்ளியை எடுத்துக்கொள்வேன். உடனே அவரும் சுற்றியிருப்பவர்களும் சிரித்து கிண்டல் செய்வார்கள். நான் அந்த நாணயத்துடன் போய்விடுவேன். இது கடந்த ஒரு ஆண்டாக நடக்கிறது. தினமும் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கிடைக்கிறது. நான் தங்கம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் அன்றோடு இந்த விளையாட்டு நின்றுவிடும். எனக்கு நாணயம் கிடைப்பதும் நின்றுவிடும். உடனே அறிஞர் திகைத்து நின்றார். வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் முட்டாளாக வேடம் அணிகிறோம், மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்வதற்காக. ஆனால் நாம் தோற்பதில்லை. அவர்கள் வெல்வதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் வேறு கோணத்தில் பார்க்கும்போது நாம் நிச்சயம் வென்றிருப்போம். எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.